போயிட்டு மாலை போட்டு விரதம் இருந்து போகணும்.
மாலை போட்டு போகணும்.
ஆ ஆமாண்ணே, பதினஞ்சு நாள் இருபத்தொரு நாள்ன்ட்டு.
ஓ.
அதான் அப்போ மூணு வருஷமாக போயிட்டு இருந்தேன்.
ஆ.
கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு.
ஆ.
ஐயா நினச்சி கும்பிட்டு போனேன். அது கொஞ்சம் பரவாயில்ல.
நல்லா இருக்கு. என்ன சாமி இருக்கு மேலேண்ணா?
அதனால் ஐயாவோட சிலை அப்படியே முனீஸ்வரர் சிலை அப்படியே தவம் இருந்த மாதிரி.
ஐயாவோட தான். முனீஸ்வரர் சிலை அப்படியே. ஓ.
ஆ ஆமாண்ணே.
ஏ, இது வழி தான் போகணுமா? இந்த கோவிலில் தான் போகணுமா?
ஆமாண்ணே, இதுலேயே போகணுண்ணே. அணைக்கரைப்பட்டி லைன்லேயும் போகலாண்ணே. எங்கிட்டனா நாலு மணி நேரம் ஆயிருண்ணே, கொஞ்சம் சிரமண்ணே.
ஆ.
ஒரு மூணு கரடை மட்டும் ஏறி ஏறுற மாதிரி இருக்கும்.
ஓ.
அங்கிட்டு வந்து கோயிலுக்கு பின்னாடின்றப்ப வந்து அணைக்கரைப்பட்டியில் நம்மள மாதிரி வச்சு சாமி வச்சு கும்பிட்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த லைனில் போகிறப்ப வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துல மேலே ஏறும்.
அந்த பக்கம் போயிடும். ஓ.
ஆ ஆமாண்ணே. அங்கிட்ட ஆளுங்க போக்குவரத்து வந்து தோட்டம் போகிறனால ஆளு சௌகரியமாக இருக்குண்ணே.
அதனால நிறைய இருக்குது. ஓ. ஓ.
இங்கிட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு போவோம்.
ம்.
நம்ம ஊருக்காரங்க ஃபுல்லாமே இங்கிட்டு போகிறாங்க, அங்கிட்டு இருக்கவங்க ஃபுல்லாக அங்கிட்டு போவாங்க.
எங்கிட்டு போகிறவங்க? ஓ. நாம் இந்த இந்த கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு.
அப்படிங்களா? எங்கேருந்து வரீங்க?
அதான் போகிறோம். ஆ, கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்.
அவங்க நம்ம தெரிஞ்சவங்க வந்து இங்கே கோயம்புத்தூர் மருதமலை கிட்ட.
கோயம்புத்தூர்லங்க? கோயம்புத்தூர்ல அப்படிங்களா? அங்கே வடவள்ளியில் தான் பெரியம்மா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். வடவள்ளியில் இருக்காங்க. நாங்கள் வடவள்ளி தான்.
ஆ அப்படிங்களாண்ணே.
வடவள்ளி வடவள்ளி தான்.
அது தொண்டாமுத்தூர் போ முன்னாடி ஏ வீரகர்லான்னு சொல்லி அங்கே தான் இருக்காங்க.
அப்படி வீரகேரளம் தான், வீரகேரளம் தான். இந்த காட்டு பகுதிக்குள்ளே வந்து குகை கோயில் ஒன்று இருக்குது, ராதாகிருஷ்ணன் கோயில். பாருங்க, இதுக்குள்ளே தான் நடந்து போகணும்.
அப்ப
மேலே கோயில் ஒரு குகை இருக்குது, குகைக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது இங்கே.
காட்டுக்குள்ள பொங்கா பொங்கல்
உங்கள் பொங்கல்.
பொங்கா பொங்கல் பொங்கா பொங்கல்.